அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க நம்ம காஷ்மீர் வீட்டு தோட்டத்துலங்க நம்ம ஏற்கனவே வந்து கார்ன் எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு. அறுவடை பண்ண கார்ன் அந்த விதைகளையுமே சேகரித்து அதையுமே வந்து வச்சாச்சு. வெயில் இப்போ விழுகிறதுனால இப்போ ரெண்டாவது நாள் வந்து நாங்கள் காய வச்சுருக்கோம். மூணாவது நாள் காய வச்சதுக்கு அப்புறமா ரைஸ் மில்லுக்கு வந்து கொண்டு போய் மாவு வந்து ரெடி பண்ணிடுவோங்க. இப்போ என்னென்னா அந்த சோளக்கருதை வந்து அறுவடை பண்ணோம்ல, அந்த இடம் எல்லாமே வந்து அப்படியே வந்து கிடக்குங்க. சோளக்கருதோட அந்த தட்டைகள் எல்லாமே கிடக்கு. இதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நம்ம வந்து தீயை வச்சு எரிச்சிடலாம். எரிச்சிட்டு அந்த சாம்பலையும் வந்து நாங்கள் தோட்டத்தில் வந்து மண்ணோட வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த இடத்த தாங்க நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம சோளக்கருது அறுவடையெல்லாம் முடிஞ்சிட்டு சோளத்தட்டை எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்து போட்டாச்சு. இப்போ இங்கே கிடக்கிற சோளத்தட்டை இந்த தாள்கள் எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல இந்த சைடு தெரியுது பாருங்களேன், இதை எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி நாங்கள் ஏற்கனவே வந்து தீ வச்சு எரிச்சிருக்கோம். அதே இடத்துல கொண்டு போய் கொட்டி இப்போ சேகரிக்கிறோம்ல இந்த வேஸ்டேஜையும் தீ வச்சு எரிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பல்களை வந்து நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா மண்ணில் வந்து கலந்து விட்டுருவோம். இதுவுமே இயற்கையான உரம் தான். இப்போ வாங்க இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த சைடு கிடக்கிற சோள தட்டைகள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். கிளவுஸுங்க ரெண்டு கிளவுஸ் இருந்துச்சு. அந்த கிளவுஸ் ரெண்டுமே வந்து பிஞ்சிருச்சு. அப்படிங்கிறதுனால தான் நான் கிளவுஸ் வந்து இன்னைக்கு வியர் பண்ணலை. ஏன்னா இந்த இடமே க்ளீனான இடம் தான் அப்படிங்கிறதுனால கிளவுஸும் தேவைப்படலை. பாருங்க, நம்ம சேகரிச்சோம்ல இந்த சோளக்கருது, இது எப்படியும் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க சோளக்கருதோட விதைகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம அதுக்கான வேலை எல்லாத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதோட தகவல் என்ன அப்படின்னு நான் அடுத்த வருஷம் வந்து சொல்கிறேன். கொண்டு போய் அங்கே கொட்டிடலாம். நம்ம அதுக்கப்புறமா வந்து அடுத்த ஷிஃப்ட் வந்து கலெக்ட் பண்ணலாம். சோளக்கருதோட தட்டைகள் எல்லாத்தையும் நம்ம சேகரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சீசர் இருக்கு பாத்தீங்களா, இதை வச்சு எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பேஸ்கெட்ல கொண்டு போய் கொட்டணும் அப்படின்னா ஈஸியா இருக்கும்.
கையில் நம்ம ஒவ்வொன்றா அள்ளி அள்ளி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சீசரில் மொத்தமாக வந்து நம்ம எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேஸ்கெட்டில் கொண்டு போய் சேர்க்குறது ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லைங்க. ஆனால் என்ன, தூசி தான் வந்து கடுமையான தூசியாக இருக்குது.
அந்த சைடு வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு வந்து நம்ம கலெக்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து டஸ்ட்டாக இருக்கு, அதனால தான் முகத்தை வந்து கவர் பண்ணியிருந்தேன்.
ஏன் நான் இப்போவே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, ஸ்னோ வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேலை எல்லாத்தையும் முடித்து நம்ம இடத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், ஸ்னோ வந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து இந்த இடம் ஃபுல்லாக தேங்கி இருக்கும். அது எப்படியும் வந்து மெல்ட் ஆகுறதுக்கு ஒரு ஒரு மாதம் கிட்ட பிடிக்குங்க. சன் வந்து சூரியன் வந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்து மெல்ட் ஆயிரும். சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும் வரும் அப்படின்னா எப்படியும் வந்து ஒரு ஒரு மாதம் எடுக்குங்க. இப்போ ஸ்னோ வந்து மெல்ட் ஆகி அந்த தண்ணியெல்லாம் கிடக்கும் பாருங்களேன். அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறேன்ல, க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறமா டிராக்டரை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். டிராக்டரை கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திடுவோம். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் வந்து ஸ்னோ வந்து வரும். ஸ்னோ வந்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணி எல்லாமே இங்கே கிடக்கும் பாருங்க. அதுக்கு அப்புறமா வந்து அடுத்த வருஷத்துக்கான விதைப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்காக தாங்க நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி இந்த சோளத்தட்டைகள், பேப்பர் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு வேலைவாச்சும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இடம் வந்து சுத்தமாகும் பாருங்களேன். அதுக்காக தான். இன்னொன்றுங்க, இந்த இடம் என் வீட்டுக்கு முன்னாடி உள்ள இடம். அதுவும் வந்து தாவுத்தரை. தாவுத்தரை அப்படிங்கிறதுனால தான் இந்த வருஷம் வந்து நம்ம சோளக்கருது வந்து இங்கே உற்பத்தி செஞ்சது.
ஒரு வழியாங்க சோளக்கருது தட்டை, பேப்பர் எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே வந்து எரிச்ச இடத்துக்கே வந்து கொண்டு வந்தாச்சு.
அடுத்த வருஷம் வந்து சோளக்கருது கூட ராஸ்மா பீன்ஸும் வந்து விதைக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
இப்போ இதையும் வந்து நம்ம தீயை வந்து வச்சு எரித்து இந்த சாம்பலையும் வந்து தோட்டத்தில் சாம்பலை வந்து எரிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் வந்து ஆற விட்டதுக்கு அப்புறமா தான் வந்து மண்ணில் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ வந்து தீ வச்சு எரிச்சிடலாமா இதை?
இப்போ காஞ்ச சோளக்கருது தட்டை பேப்பரில் வந்து தீ வந்து வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா காஞ்சது அப்படிங்கிறனால ஒரு குச்சியே வந்து போதுமானது. ஒரு குச்சியிலே தீயுமே பற்றிக்கிச்சு. இன்னொன்றுங்க, இப்போ நம்ம தீ வைக்கிறோம்ல, தீ வைக்கும்போது கவனமாக இருக்கணும். தீ வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் நேரம் நம்ம நிற்கணும். இப்போ அதிகமாக வந்து காற்று வந்து அடிச்சிச்சு அப்படின்னா இந்த தீயெல்லாம் வந்து பரத்தி கொண்டு போயிடும்.
அந்த சைடுங்க தீ வச்சாச்சு. சோளக்கருது தட்டை வந்து நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நல்லா காஞ்சு போயிருந்துச்சு அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து பற்றிக்கும்.
அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பாக தான் தீயெல்லாம் வைக்கணும்.
இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தோட்டம் எல்லாமே எம்டி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வின்டர் டைமில் வந்து அந்த அளவுக்கு வந்து க்ரீன் ஹவுஸ் இல்லாமல் வெஜிடபிள்ஸ் எதுவுமே விளைவிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம தோட்டமுமே வந்து எம்டியாக இருக்குது. இருந்தாலுமே நான் கேரட், அதுக்கப்புறம் பாலக்கீரை, இது ரெண்டுமே வந்து விளைவிச்சிருக்கேன். அந்த சைடு வந்து தெரியுது பார்த்தீங்களா, கத்திரி செடி. கத்திரி செடி வந்து காய் வந்து நிற்கிது. அதை வந்து விதைக்காக விட்டுருக்கனால அந்த செடியும் வந்து அப்படியே நிற்கிது. மித்த இடம் எல்லாமே வந்து எம்டியாக தான் இருக்குது. இன்னும் வந்து நாங்கள் வெள்ளைப்பூடு விதைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நம்மக்கிட்ட வந்து டில்லர் இல்லை அப்படிங்கிறதுனால கையில் தான் வந்து கொத்தி கொத்தி மண்ணை வந்து ஒரு லெவலாக்கி அதுக்கப்புறமா தான் வெள்ளைப்பூடு விதைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் பண்ணுவோம் மழைக்காக வந்து வெயிட் பண்ணது, மழையும் இன்னும் காணும். அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வெள்ளைப்பூடு விதைப்புமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். காஷ்மீர்லங்க நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாசத்துல வந்து வெள்ளைப்பூடு விதைப்பு, வெங்காயம் விதைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இப்போங்க காஷ்மீரில் மணி வந்து அஞ்சு இருபத்தி ஒன்று. பாருங்களேன் பனி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு. இப்படி தாங்க பனி ஸ்டார்ட் ஆகும். இது பூராமே பனி தான் பாருங்களேன். இதுவே நைட் ஆச்சுன்னு வைங்களேன், இந்த இடம் பூராமே பனி வந்து சூழ்ந்துரும்.
Finish, finish, finish.
Finish.
Noorjahan, give this to me.
Okay. <laughs> She is playing. நூர்ஜஹாமா, நூர்ஜஹாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? நூர்ஜஹாமா, ஆ லிப் பாம். ஆ ஜஹாமா, ஜஹாமா, what are you doing? சம்னோ சம்னோ வார்த்தை சம் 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 அப்படி சம்முண்டா வந்து என்னன்னே எனக்கு தெரியல. இது அவங்களா வந்து கண்டுபிடிச்ச வார்த்தை. மா என்னவா சரியா? ஜாமா ஜாமா ஜாமா. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.